இன்னும் இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்க பார்க்க ஜெயிச்சிடலான்ட்டு உங்களுக்கு தோணும். ஆனால் ஒரு வகையில் நாற்பது உயிர்கள் போயிருந்தாலும் விஜய் அவர்களுக்கு இது நல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாயையை பார்த்து ஏமாந்து தனியாக நின்றிருப்பார்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போகுது. இந்த விவகாரம் வந்து ஒரு விஷயத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படின்னா, யார் சமூகத்துக்கு மிக ஆபத்தான நபர், யார் சமூகத்தை அச்சுறுத்தக்கூடியவர்கள், யார்கிட்ட இருந்து மக்கள் உஷாரா இருக்கணும் அப்படின்றத வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கு. அவர்கள் யார் அப்படின்றதை பார்க்கறது தான் இந்த வீடியோ. கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. விஜயினுடைய அந்த வீடியோ எல்லாரும் பார்த்திருப்பீங்க.
என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒரு துளி வருத்தம் இல்லாமல் அவர் வந்து அந்த வீடியோவை பேசியிருப்பாரு. அதாவது அவருடைய தலைவா படம், அந்த தலைவா படத்திற்கு வெளியான ஒரு தடை, அதற்கு பேசும்போது கூட அவர்கிட்ட வந்து அவ்வளோ வருத்தமும் சோகமும் இருந்தது. மேபி அது நேர்மையான சோகம் கூட நம்ம வச்சுக்கலாம். நம்ம கஷ்டப்பட்டு நடிச்ச படம் அது வெளிவரதுல ஒரு சிக்கல் அப்படின்னும் பொழுது அவர் நேர்மையாவே ஜெயலலிதா கிட்ட கெஞ்சிற அந்த வீடியோ எல்லாருமே பார்த்திருப்பீங்க.
எல்லாருமே ஹோல் யூனிட்டே கொஞ்சம் ரொம்ப ஆடி போய் தான் இருக்கும். அதிர்ச்சியில் இருக்கும்.
அதுல இருந்த சோகம் கூட இந்த வீடியோல இல்ல.
ஒரு சூழ்நிலையில் சிக்கி நல்லா போயிருக்க வேண்டிய தலைவா படம் எதிர்பார்த்த அளவு போகலை.
அது மட்டும் இல்லாம ரொம்ப கேவலமாக ஏற்கனவே தற்குறிகள் அப்படின்று தமிழ்நாட்டால் அழைக்கப்படக்கூடிய தாவேக்காவினுடைய தொண்டர்களை மீண்டும் சீண்டுவதற்கு, அவர்களை மீண்டும் உசுப்பேத்துவதற்கான ஒரு வீடியோவை தான் அதை போட்டிருந்தாரு. ஏதோ கிட்டத்தட்ட திட்டமிட்டு அவங்கள பழி வாங்குற மாதிரியும், எங்க தொண்டர்களை விட்டுருங்க என்னாலும் வந்து பிடிங்கன்ற மாதிரி ரொம்ப கேவலமா, சினிமாத்தனமா, போலித்தனமான ஒரு வீடியோ தான் விஜய் வெளியிட்டிருந்தாரு. தமிழ்நாட்டுல இவ்வளவு இளைஞர்கள் விஜயை ஆதரிப்பது அல்லது அரசியலற்று இருப்பது இன்னைக்கு எந்த அளவுக்கு அவங்க ரொம்ப மோசமா இருக்காங்க. குறிப்பாக ஒரு குழந்தை செத்து போனா சாவட்டும், நமக்கு வந்து தளபதி ஒருத்தர் தான் இருக்காருன்னு பேசுறது. அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு நாற்பத்தி இரண்டு பேர் பலியான பிறகு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோல அந்த சட்டையோடைய விலை எவ்வளோ, நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்ல கதற விட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த வாகனத்துக்கு வந்து ஆயுத பூஜை போடுவோம், அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் யாருன்றதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, விஜயினுடைய அறிக்கையின்படி நான் ரெஸ்பான்சிபிளே கிடையாது, அங்க வந்து பேசுனதை தவிர்த்து என் மேல வேற எந்த தப்புமே இல்லைன்னு அந்த வீடியோல பேசியிருப்பார். அதாவது கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசு வந்து கரூர் மக்கள் கிட்ட வந்து விஜய் பேசுங்க, பேசி மக்கள்கிட்ட கொஞ்சம் நல்ல கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொன்ன மாதிரியும், தமிழ்நாடு அரசு அமைத்த ஒரு கூட்டத்துல வந்து இவர் பேசிட்டு போனது மட்டும்தான் இவர் செஞ்ச தப்பு மாதிரியும், அங்க வந்து பேசிட்டு போனதை தவிர நான் வேற எந்த தப்பும் பண்ணலன்னு பேசுற அவ்வளவு ஒரு கேவலமான விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த இளைஞர்கள் எவ்வளவு டேஞ்சரஸா இருக்காங்க, மரத்துல போய் தொங்குறாங்க. இன்னைக்கு நாளைக்கு விஜய் ஒரு கூட்டத்துல போறாரு அப்படின்னாலும் இவர்கள் போகாம இருப்பாங்கன்றதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. சின்ன சின்ன குழந்தைங்களை வச்சு வீடியோ போடுறது, விஜய் நான் சோகமா இருக்காதீங்க, செத்து போன நாற்பத்தி ரெண்டு குடும்பம் அங்க இருக்குது, அவங்க சோகமா இருக்காங்களா இல்லையா அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது, விஜய் சோகமா இருக்கக்கூடாது அப்படின்னு குழந்தைங்களை வச்சு வீடியோ போடுறதுன்னு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய அபாயம் என்ன, ஒரு யங்ஸ்டர்ஸை நம்ம அரசியல் படுத்தாமல் விட்டால் அவர்கள் என்ன ஆவாங்கன்ற மாதிரி பல கேள்விகளை இந்த விஷயம் உருவாக்கியிருந்தாலும் கூட நிறைய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சது சமூக வலைதளங்கள்ல. சாட்டையோட வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு கனவுல கூட நினைக்கல, மாரிதாஸோட வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு கனவுல கூட நினைக்கல, இடும்பாவனம் கார்த்தி பேசுறதை நான் ஷேர் பண்ண கூட நினைக்கலன்னு சொல்லி பல திமுகவினுடைய அனுதாபிகள் தினம்தோறும் சாட்டை துரைமுருகனை சமூக வலைதளங்கள்ல அவர் கூட சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய, இடும்பாவனம் கார்த்திக் கூட மாரிதாஸ் கூட சண்டை போட்டு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அவங்களோட வீடியோவே ஷேர் பண்ணதை நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த பர்டிகுலர் இஷ்யூல அவங்க கரெக்டா நடந்துக்கிறாங்க, கரெக்டா பேசியிருக்காங்க, கரெக்டா அட்ரஸ் பண்ணியிருக்காங்க, இதுல வந்து சீப்பான பாலிடிக்ஸை பண்ணல அப்படின்னு பேசுறதை வந்து பார்க்க முடிஞ்சது. இன்னொரு பக்கம் திமுக கிட்ட இவங்க வேலை போயிட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து திமுகவினுடைய பேரோல்ல இருக்காங்க. என்னைக்கு வந்து ஒரு மரணத்தின் ஒட்டி ஸ்டாலினை சந்திச்சாங்களோ உதயநிதியை சந்திச்சாங்களோ அப்பையில இருந்து வந்து விஜய் அடிக்கிறதா எங்களுக்கு அசைன்மெண்ட்னு சொல்லி இந்த இட்ஸ் பிரசாந்த் அந்த மாதிரியான நபர்கள் வந்து இவங்க மேல விமர்சனம் வைக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இவங்க ஏன் விஜயை எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு பர்சனலாக ஒரு பாலிடிக்ஸ் இருந்தாலும் கூட, அதாவது விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட்டணியில வருவாரு, அதுக்கப்புறம் விஜய் கட்சி ஆரம்பிச்சா அப்புறம் கூட்டணி வரமாட்டேன்னு தெரிஞ்ச அப்புறம் மிக கடுமையாக நாம் தமிழர் வந்து விஜய் எதிர்க்கிறத பார்க்க முடிஞ்சது. ஸ்டாலினை சந்திக்கிறதுக்கு முன்னால இருந்து அவங்க எதிர்த்து தான் இருக்காங்க. ஆனா இந்த பர்டிகுலர் விஷயத்துல அவங்க ஒரு அரசியல் கட்சியாக தான் விஜய் எதிர்க்கிறாங்க. மாரிதாசும் அவர் வந்து ஒரு சித்தாந்தத்தை நம்பியிருக்காரு, அவரும் அப்படிதான் விஜய் எதிர்க்கிறார் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. அவங்களுடைய விமர்சனத்துல ஒரு நேர்மை இருக்கு அப்படின்றதுதான் நிச்சயமாக நம்மளுடைய கருத்தாகவும் இருக்கு. ஏன் அப்படின்னா சாட்டை கிட்டயோ அல்லது நாம் தமிழர்கிட்டயோ ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியல் சரியா தப்பா அப்படின்னா அதனுடைய விவாதம் அப்படின்றது வேற. ஏன்னா அந்த அரசியல் தப்பானது அப்படின்றதை ஒட்டி தான் நம்மளே கூட நிறைய வீடியோ நானே கூட பேசியிருக்கேன். அவர் பெரியார் எதிர்த்தப்போ சீமான், சாட்டை திருமாவை விமர்சிச்சப்போ அல்லது இடும்பாவனம் கார்த்திக் பேசும்போது, இவங்க பேசும்போது எல்லாம் அவருடைய கரு அவருடைய அரசியல் எப்படி தப்பா இருக்கு, அந்த தப்பான அரசியல் மக்களுக்கு எவ்வளவு கேடா இருக்கும் அப்படின்ற அடிப்படையில நம்ம வந்து அவர் விமர்சிச்சிருக்கோம். நம்மளையும் அவங்க நிறைய இடத்துல விமர்சனம் செஞ்சிருக்காங்க, அவங்க கிண்டல் கேலி பண்ணியிருக்காங்க, அல்லது திட்டியும் இருக்காங்க. நம்ம வந்து திமுக கிட்ட பேரோல இருக்குன்ற மாதிரி அவங்களும் திட்டிருக்காங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனா அடிப்படையில நாம் தமிழர் கட்சியும் தாவேக்காவையும் ஒப்பிட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம் தான். ஏன் அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த கட்சி உருவானப்போ அவங்க கிட்ட ஒரு பாலிடிக்ஸ் இருந்தது. அவங்க திராவிட கட்சிகள் வந்து நம்மளை ஏமாத்திட்டாங்க, திமுக துரோகம் பண்ணிடுச்சுன்னு ஏதோ ஒரு அரசியல் கோபத்தின் பால் தான் அந்த கட்சி வந்து உருவானது. அவங்க கிட்ட பாலிடிக்ஸ்னு ஒண்ணு இருக்கு, அது சரியோ தப்போ அரசியல்னு அவங்க அவங்க கிட்ட ஒண்ணு இருக்கு. அதனாலதான் அவங்க வந்து விஜய் வந்து எதிர்க்கிறாங்க. இப்ப மாரிதாசுமே அப்படிதான். மாரிதாஸ் நம்மளை திட்டாத திட்டு கிடையாது, நம்மளும் அவரை திட்டாத திட்டு கிடையாது, இதெல்லாம் நடந்துட்டே தான் இருக்கு. ஆனா அவர்கிட்டயும் பேசிக்கா பாலிடிக்ஸ்னு ஒண்ணு இருக்கு. அவர் பாஜக வலதுசாரி கருத்தியலை நம்புறாரு, அது மக்களுக்கு நல்லது கெட்டது அப்படின்றத அவர் நம்புறாரு, அதை ஒட்டி தான் அவர் வேலை செஞ்சுட்டும் இருக்காரு. அப்போ இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்கிற ஒண்ணு பாலிடிக்ஸ், விஜய் கிட்ட அல்லது விஜய் ஆதரிப்பவர்கிட்ட இல்லாம இருக்கிறதுன்றது அரசியல். அதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையா நம்ம பாக்குறோம். இன்னைக்கு சாட்டையோட கருத்து, இடும்பாவனம் கார்த்தியோட கருத்து அல்லது மாரிதாசோட கருத்து, இதெல்லாம் நம்மளால எதிர்க்க முடியும். நம்மள்ட்ட ஒரு அரசியல் இருக்கு, அதை வைத்து அவர்களை வந்து நம்மளால ஈஸியா டீல் பண்ண முடியும். ஆனா இந்த அரசியலற்ற கூட்டம் தான் ரொம்ப ரொம்ப ஆபத்து. இப்ப இன்னைக்கு விஜய் பின்னாடி மந்தையாக ஆடுகள் மாதிரி போறாங்களே, இவங்க ஒரு டேஞ்சர் அப்படின்னா, விஜய் அரசியல்லாம் தெரிஞ்சுட்டு ஆதரிக்கிறாங்களே ஒரு அரசியலற்ற கூட்டம், அவங்க வந்து நம்ம புரோக்கர்கள்னு சொல்லலாம். இந்த புரோக்கர்ஸ் தான் தமிழ்நாட்டினுடைய த்ரெட் அப்படின்றது மீண்டும் மீண்டும் நிரூபணமாயிட்டு இருக்கு. எந்த அவங்களுக்கு அரசியல் தெரியும், யார் சரின்னு தெரியும், யார் தப்புன்னு தெரியும், என்ன நடந்திருக்குன்னு தெரியும். பட் அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. எனக்கு காசு முக்கியம், இதை வச்சு நான் ஒரு லாபி பண்ணுவேன், இதை வச்சு நான் சம்பாதிப்பேன், செட்டில் ஆவேன், இங்க இதை எனேபிள் பண்ணக்கூடிய வேலையை நான் தொடர்ச்சியாக செய்வேன்னு நிறைய பேர் இருக்காங்க. அதை நம்ம மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லலாம், சவுக்கு சங்கர்னு சொல்லலாம், இல்ல மனநல மருத்துவர்னு சொல்லலாம். இவங்க எல்லாருடைய நோக்கமும் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட காண்டு, தனிப்பட்ட கடுப்பு, அல்லது தமிழ்நாட்டின் மீது ஒரு வெறுப்பு இருக்கு, அல்லது எதை பத்தியும் அவங்களுக்கு கிடை கவலையே கிடையாது. இந்த அரசியலற்ற கூட்டத்தினுடைய வேலை அப்படின்றது என்னன்னா, நான் வந்து நடுநிலையா இருக்கேன், நான் வந்து கரெக்டா பேசுவேன், எல்லாரும் ஒண்ணு பேசுவாங்க, நான் ஒண்ணு மாத்தி பேசுவேன் அப்படின்றதுதான் இந்த அரசியலற்ற கூட்டத்தினுடைய வேலை. இவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய த்ரெட். இன்னைக்கு மாரிதாஸ் ஒரு வலதுசாரி கருத்தியலை பேசுறார் அப்படின்னா அவரை எக்ஸ்போஸ் பண்ணலாம், அவருக்கு மாற்றான கருத்தை நம்ம முன்வைக்கலாம், அவரை அரசியல் ரீதியாக நம்மளால தோற்கடிக்க முடியும். இன்னைக்கு சாட்டை துரைமுருகனை அல்லது நாம் தமிழர் கட்சியை அரசியல் ரீதியாக நம்மளால தோற்கடிக்க முடியும், அரசியல் ரீதியாக சண்டை போட முடியும். ஆனா அரசியலற்ற நபர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு எந்த பாலிடிக்ஸுமே கிடையாது. இன்னைக்கு விஜய் பேசுவாங்க, நாளைக்கு BJP பேசுவாங்க, நாளைக்கு நாம் தமிழர் பேசுவாங்க, திமுக பேசுவாங்க, அதிமுக எதை வேணா பேசுவாங்க. அவங்களுக்கு எதை பத்தியும் அக்கறையே கிடையாது. குறிப்பாக மக்கள் பத்தி, மக்களினுடைய வாழ்க்கை பற்றி எந்த அக்கறையுமே கிடையாது. அதுதான் மீண்டும் நிரூபணமாயிருக்கு. அரசியல் இருக்க ஒருத்தன், ஏதோ ஒரு அரசியல் இருக்க ஒருத்தன் மக்கள் சாகும்போது அதை கேள்வி கேட்கிறான், அது தப்புன்னு சொல்றாங்க, இப்படி நடந்திருக்க கூடாதுன்னு சொல்றாங்க, அந்த நபரை அக்கௌண்டபிள் ஆக்கணும்ன்ற அந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க, அவர்களை கேள்வி கேட்கணும், அவர்கள் தவறானவர்கள் அப்படின்றத சுட்டி காட்டுறாங்க. ஆனா அரசியலற்ற கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, அங்க என்ன நடந்திருக்கும், கத்திய வச்சு வந்து கோடு போட்டானுங்க, முதுகுல வந்து இப்படி குத்துறானுங்க, உள்ள வந்து ரெண்டாயிரம் பேர் பூந்துட்டாங்க, கழுத்து மேல ஏறி மிதிச்சாங்க, இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியும், யாருக்குமே தெரியாது இதெல்லாம். ஆனா எங்களுக்கு மட்டும் தெரியும். ஆனா வீடியோ எந்த ஃபுட்டேஜும் இருக்காது, வீடியோ இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா இதெல்லாம் அவங்க பண்ணாங்க, எனக்கு சொன்னாங்கன்னு வந்து ஒரு அரசியலற்ற, ஒரு மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லாத, சமூகத்தின் மீது எந்த அக்கறையும் இல்லாத, தான் ஒருத்தன் மட்டும் தான் வாழணும், அதுக்கு யாரை வேணா எப்படி வேணா சொல்லி எப்படி வேணா தீங்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய கூட்டம் தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது. சவுக்கலா வந்து பேசுறாருல, நாற்பது பேர் செத்தது ஒரு வகையில நல்லதுதான். நாற்பது பேர் செத்ததுக்கு உங்களுடைய கருத்து என்ன? நாற்பது பேர் சாவலாமா? அப்ப யாரோ நாற்பது பேர் செத்தா பரவாயில்ல, உங்க அவங்க வீட்டுல வந்து மலத்தை கொட்டிட்டாங்க, என்ன அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அவ்வளவு உருகுனவரு நாற்பது பேர் செத்தது நல்ல விஷயம் தான். விஜய் வந்து அரசியலை கத்துப்பாரு, அதிமுக பாஜக கூட்டணி எவ்வளவு சேஃப்ன்றதை இப்போ புரிஞ்சுப்பாரு, இனிமே வந்து நான் முதல்வர்லாம் சொல்லிக்க மாட்டாரு, ஏடிஎம்கே BJP கூட்டணி வந்து சேர்ந்துருவாருன்னு ஒரு ஒரு மரணத்தை எப்படி இவங்க வியாபாரமாக பாக்குறாங்க, ஆனா அந்த மரணத்திற்கு காரணமான நபரை எப்படியெல்லாம் காப்பாற்றணும். விஜய் வந்து ஹாஸ்பிட்டல் போக ட்ரை பண்ணாரு, முன்னாடியே பேசி திரும்ப போலான்னு பார்த்தாரு, விஜய் வந்து ரொம்ப பாவம் ஹாஸ்பிட்டல் திரும்ப போலான்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்தாரு. இப்படி மனசாட்சியே இல்லாம ஏற்கனவே ஒரு ஆட்டு மந்தை போல இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களை தங்களுடைய லாபத்திற்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதுதான் இவர்கள் எல்லாருடைய நோக்கமும். ஸோ ஏதோ ஒரு அரசியலை பேசுறவங்க கூட சமூகத்துக்கு எந்த விதத்திலையும் ஆபத்தான நபர் கிடையாது. அவன் தப்பா பேசினா அவனை கவுண்டர் பண்ணலாம், அவங்ககிட்ட நம்ம ஆர்கியூ பண்ணலாம், அவங்ககிட்ட நம்ம பேசலாம், உரையாடலாம். அதற்கான ஸ்கோப் அப்படின்றது கொஞ்சமாவது இருக்கும். நாம் தமிழர்லேயே நம்ம நிறைய அவங்கள ஜாம்பின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பேசவே மாட்டாங்க, கடிச்சு வச்சுதான் இருப்பாங்க. அவங்களே எவ்வளவு பெட்டர்ன்றதை இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சி உருவாகி நமக்கு வந்து காமிச்சிருக்கு. ஸோ சாட்டை துரைமுருகன் பேசக்கூடிய கருத்து இந்த விவகாரத்துல, அதை மாரிதாஸ் பேசக்கூடிய கருத்துல ஒரு நேர்மை அப்படின்றது இருக்கு. அதற்கு காரணம் சரியோ தப்போ அவர்கள் அரசியலை பேசுகிறாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் மாதிரியான கட்சி அது உருவாகி வர்றது அல்லது அந்த கட்சியை ஆதரிக்கக்கூடிய அந்த அரசியலற்ற நபர்கள் சமூகத்துக்கு மிகவும் கேடானவர்கள், மிகவும் ஆபத்தானவர்கள். அவர்கள்கிட்ட இருந்து தான் நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அப்படின்றது தான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.